விட்டாச்சு விட்டாச்சு மாட்டவரு.
அனல் பறக்குது. முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மாடு. வீடியோ உருவாக்க வாங்க வீடியோ பட்டுகிறதுக்கு. அரிம்பரம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. நான்காவதாக வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. கந்தளை அறிவுபடி தேவர் நினைவாக. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். தற்போது ஆறாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். மீன் வண்டி எல்லாம் ஓரமா நிற்கிறது. மொத்தம் ஐம்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. ரெண்டு செட்டு பந்தயம் எல்லாரும் நினைச்சிருங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. நாற்பத்தி ஒன்பது வண்டி, ஐம்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். கவனம் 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 கவனம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தற்பொழுது முதலாவதாக வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. தற்பொழுது இரண்டாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் விஷால் திருப்பாலை, மதுரை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் நீ பாத்தியா?
மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான்.
ஏத்திரி பாட்டு.
நான்காவதாக திருஞாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக தண்டனை
ஏய் மாடு மாடு போட்டும்.
ருத்ரயாளன் எஸ் பி எஸ் கரிமூட்டா பிரசன்னா தேவி.
ஆ
ஆறாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
இல்லையா? ம் ஏத்திக்க. இதுதான் ஸ்லோ. அப்புறம் பின்னாடி ஒரு மாடு வருது. போயிரு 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 போயிரு. மெல்ல மெல்ல மெல்ல.
போட்டோம். ஓ ஏ கம்பு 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 கம்ப மறந்துரு, கம்ப மறந்துரு.
ஆறாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார்.
ஸ்லோவா பாப்பா, ஸ்லோவா போ.
தற்பொழுது ஏழாவதாக கொழுவனூர் காளியம்மன் துணை டி என் ஐம்பத்தி ஐந்து சேட்டைக்கார நண்பர்கள். இளையாசி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ்.
ஏன்டா? ஆ என்ன பின்னாடி
தற்பொழுது ஏழாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். ரெண்டு செட்டு பந்தயம் யாரும் போயிடாது. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கோங்க. ஐம்பது வண்டி, ஐம்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம்.
பின்னாடி கூட போ.
தற்பொழுது முதலாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி இன்பு. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம், வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான். மூன்றாவதாக வீரராகவபுரம் கரிமூட்டம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி ருத்ரயாளன் தண்டனை அறிவுமணி தேவர் நினைவாக. பசுகிடக்கு கவனம், நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பசுகிடக்கு கவனம். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் வீர விளையாட்டுக் கழக செயலாளர் சி விஜயகுமார் மெடிக்கல். ஐந்தாவதாக வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மாள் அரிமளம் கண்டு நினைவாக. இன்னொரு செட்டு இருக்கியா? இருபத்தஞ்சு வண்டி, மொத்தம் ஐம்பது வண்டி. ரெண்டு செட்டு பந்தயம், ரெண்டு செட்டு பந்தயம், ரெண்டு செட்டு பந்தயம். டீ போட்டு நான் வரையில வீடு பக்கத்துல தானே இருக்கு. மதமாடு அம்மன்பேட்டை ஐயனார் விஷால் திருப்பாலை.
இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான், தஞ்சை மாவட்டம் விளக்கு வெட்டிக்காடு தாமு சண்முகாபுரம். நான்காவதாக வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி அரிமளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. கார ஓரம் கட்டிக்கிறீங்க நல்லா. ஐந்தாவதாக எஸ் பி எஸ் கரிமூட்டம் வீரராகவபுரம் பிரசன்னா தேவி தண்டலை அருள்மணி தேவர் நினைவாக. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஜீவனப்பேரி துர்காம்பிகா. இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. ரெண்டு செட்டு பந்தயம். அகமுடையார் நலச்சங்கத்தின் சொந்தங்கள் சார்பாக நடத்தப்படுகிற ஏழாவது ஆண்டு பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. ஸ்கூல் பஸ் கிடக்கு கவனம், நின்று போங்க ஜெகதீஸ்வரா. மதமாடு மதுரை மாவட்டம் விசார் திருப்பாலை அம்மன்பேட்டை ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மெடிக்கல் விஜயபுரம் சண்முகாபுரம் விஜயகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்பு துறை. நான்காவதாக வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அரிம்பளம் கண்ட நினைவாக பெரிய முத்தையா. ஐந்தாவதாக தண்டலை அறிவுமொழி தேவர் நினைவாக வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி ருத்ரயாளன்.
சார் கொஞ்சம் வாங்க சார்.
பசிகிடங்கு கவனம். இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் இருக்கிறவங்க யாரும் போயிடாதீங்க. மதமாடு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் துணை விஷால் திருப்பாலை. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஏ சின்ராசு.
இந்த செட்டு அமிர்த ஸ்டுடியோ கொடி எடுங்க. குழந்தா. ஆமாம், முதலாளி எடுப்பாரு கொடி. முதலாளி கொடி எடுத்து வந்துருங்க எல்லாரும் சாமானும். அடுத்த செட்டு எல்லாரும் சேர்ந்து நிற்போம். அவரை வீரமண
முதமாடு அம்மன் பேட்டை ஐயனார் துறை விஷால் திருப்பாலை. எம்மா ஒருவன் நின்னுக்கிறமா. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். மூன்றாவதாக தண்டலை அறிவுமணி தேவர் நினைவாக சுப்பையா அம்பலம் நினைவாக ருத்ரயாளன் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
செட்டு மாடி மாடு ஓட்டுமா? ஆ
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவதாக வேல்மறை.
இருபத்தி நாலு தானே? ம் இன்னும் எத்தனை நாள் இருக்கு? பதினாலு நாள் இருக்கு.
பச்சை கொடி வரப்போது சாரதிகள் கவனமா வாங்க. பச்சை கொடியை பார்த்துட்டீங்கன்னா மாட்டு வரிசை கட்டிருங்க தயவு செய்து.
ஓட்டு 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 தம்பி.
இதுல போடுமா? இதுல இதுல போடுமா? இதுல ரைட்ல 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 தள்ளிக்கிறங்க தள்ளிக்கிறங்க. மாடை வரிசை கட்டி போங்க, டக்குனு போங்க. மாடு பக்கத்துல வந்து சும்மா ஃப்ரெண்ட விடுங்க, மாடெல்லாம் போகும். எல்லாரும் வரிசை கட்டிக்கிறீங்க ஜாரதிகள்.
ஸ்லோவா படம். மகாராஜா என்னடா பண்ற? ஓ ஓரமா
இது இது எல்லாம் எல்லாம் இருந்தாச்சு.
மூணு செட்டு எல்லாம் கட்டியாச்சு.
அதுக்கு முன்னே
ஆ
விழா கமிட்டி என்ன சொல்றீங்களோ அதை அன்போட ஏற்றுக்கொள்கிறேன்.
அடுத்த செட்டு அவர் எடுப்பாப்ல. வீரமணி வீரமணி இருக்காப்ல.
யாரு திரும்ப எங்கே சொல்லாப்ல?
போட்டோம் போயிரு.
அத்தா
அன்புக்கு பேர் நான் சாந்தி. தண்ணி வைக்கிறியா? ஏ மாட்டை ஒழுங்கா திருப்பிடுங்களா?
போறாரு, புரியுதா போறாங்க.
பின்னாடி
போயிரு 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 போயிரு.
என்ன வெளியில வெளியில
இந்த ஒரு மரம் வருது அதே மாதிரி. பாப்போம், மெல்ல பார்ப்போம், மெல்ல பார்ப்போம், மெல்ல பார்ப்போம், மெல்ல பார்ப்போம். கயிறை போடு, கயிறை போடு. ஆ ஓடி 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 ஓடி
வெட்டிக்காடு வெள்ளையபுரம். பைக் வருது, கார் வருது, கவனமா வாங்க.
தாகத்துக்கு தண்ணி குடிக்காத.
முதல் மாடு தஞ்சை மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து
வாங்க. ஆள் தான் பத்தல, ஆள் தான் கிடைக்க மாட்டேது நமக்கு.
எல்லாருமே எல்லாருக்கும் அவைலபிள் இருக்கு. என்ன தம்பி எங்க போய் போட்டோ எடுக்க சொல்லுனியா?
ம்
இங்க வராது, பயப்படாதீங்க. அங்க இருந்து போய் பள்ளத்துல விடுறாங்க.
ஐயா.
இதில் மாற்றி இல்லை, அது மாற்றி வை. அண்ணா இருங்கண்ணே.
நாடு
மாட்டு மாட்டு போயிரு போயிரு, வராது போ.
பையன் ஓடுறான்ல.
தற்பொழுது இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் உதயகுமார்
போ போ போ. ம் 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 ம். கோளாறு கோளாறு கோளாறு, பின்னாடி போ.
ஐந்து வேம்பு காளியம்மன் துணை.
அடிச்சிரு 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 அடிச்சிரு.
மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, மாவிலங்காவைய முருகேசனா, கழனிவாசல் பாலசுந்தரமா, மருதாந்தலை முருகேசனா? அடுத்து முப்பத்தி ஐயாயிரம் ஒரு எல்இடி கலர் டிவி கொடுக்கிறோம். யாருக்குன்னு பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். பெரிய முத்தையா பஸ் ஒதுக்குங்க. என்ன ஏகே சுப்பிரமணிய ஒண்ணு பாலத்தை தாண்டா இல்ல பாலத்துக்கு பின்னாடி போகணும், நடுவுல வந்து மாட்டிக்கிட்டீங்களா? ஆனா கடவுளே, ஓரம் கட்டுங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு bus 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 சாரதிகள் மாட்டை வந்து பைக் வாங்க டக்குனு. பார்த்தா அவங்க மாடு வந்து கட்டணும். போயிருங்க, பாலத்தை தாண்டி போயிருங்க. ஏகே மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை Vishal Ammanpettai Ayyanar.
Slow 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 slow.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி.
ஓட்டுதா ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். இருபத்தி ஐந்து வண்டியில நாலு வண்டி தான் வருது. ஐந்தாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதமாடு மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை அம்மன்பேட்டை ஐயனார் தஞ்சை மாவட்டம் இணைந்து. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேல்வரை
கொஞ்சம் ஸ்லோவாக போப்பா.
ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி அரிம்பலம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. தற்பொழுது நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
இருபத்தி ஐந்து வண்டியில நாலு மாடு தனியா. எல்லாரும் நின்னுக்கிறவங்க இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. லாரியை ஒதுக்குங்க இந்திரா. மதமாடு அம்மன் பேட்டை ஐயனார் துணை, தஞ்சை மாவட்டம். திருப்பாலை விஷால் மதுரை மாவட்டம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி இன்பு கார்த்தி.
ஆ
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி. அப்ப காலையில எந்த கடையில பூ வாங்கினி இன்னும் மூணு கேரி போய் வச்சிருக்கிய? ஆம்புலன்ஸுக்கு வழிய விடுங்க அண்ணே. இன்பண்ணே மாட்டை இடது பக்கமா வையே. ஆம்புலன்ஸுக்கு வழிய விடு, மாட்டை இடது பக்கமா வை. சாரதிகள் ஆம்புலன்ஸுக்கு வழிய விடு. மொதமாடு அம்மன்பேட்டை ஐயனார், மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை. ஆட்டோவையும் ஓட்டுறது இல்லை, வந்துடுறது கிடக்கிறதும் இல்லை, ஆட்டோவை போட்டுட்டு.
யாரு?
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. அரிம்பளம் கண்ட நினைவாக பெரிய முத்தையா.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக விளக்கு அண்ணே பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறாங்க, வாங்க பைக் வாங்க. கார் போட்டும். இந்துவா மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறையா?
நைஸா இருப்பார் இல்லையா இல்லையா? அசந்த நேரத்துல
போட்டோம் போட்டோம் கார் போட்டும். முதமாடு அம்மன்பேட்டை ஐயனார், திருப்பாலை விஷால், மதுரை மாவட்டம். பாண்டிய மன்னனின் கோட்டையும் ராஜராஜ சோழனின் கோட்டையும் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டுக் கழக செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்மறை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. அரிம்பளம் கண்டு நினைவாக. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். நாலு மாடு தனியா. முதல் கொடி எடுத்து முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து அம்மன்பேட்டை ஐயனார் விஷால் திருப்பாலை. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சிபிஎஸ்சி ஐயா ஐயா அதுக்கெல்லாம் எப்படி இன்சூரன்ஸ் இல்லை, ஓரமா நில்லையா நல்லா இருப்பா.
நிப்பாட்டியோ.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
விட்டுவார் விட்டுவார் விட்டுவார்.
மூன்றாவதாக வேல்வரை, நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு. தற்போது ஐந்தாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. இன்னும் ஐநூறு மீட்டர் தான் இருக்கு. முப்பத்தி ஐயாயிரத்தி ஐந்து ஐந்து.
ஏய் மாப்பிளா
ஒரு எல்இடி கலர் டிவி, ஒரு கோப்பை
வண்டி போங்க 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 போங்க. இந்த மின்வாரியத்துறை அதிகாரி வேலைக்கு போகாம பந்தயம் பார்த்து இருக்காரு.
அகமுடையார் சொந்தங்கள் வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். பதினெட்டாம் குடி இன்பவா, மன்னவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, மாவிலங்காவய முருகேசனா, கழனி வாசல் பாலசுந்தரமா, மருதாடுதுறை முருகேசனா?
போப்பா.
எங்கே பார்ப்போம்?
ஏய் என்ன பண்றீங்க?
தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
போங்க முதல்ல. நீங்க என்ன பண்றீங்க?
நீண்ட நெடிய போராட்டம். லாரி கடைக்கு கவனம்.
பா கள்ளப்புறம் அந்த போது பாரு.
மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை ஐயனார், மதுரை மாவட்டம்
ஸ்லோவாப்பா, மாடு அங்கே விடுதுடா.
ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி இன்பு கார்த்தி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மாடு கவனம், கூட்டத்தை கூட்டம் கவனம் தள்ளிக்கணும். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துறை ஊராட்சி மன்ற தலைவர் வரசு ஓட்டிக்கிறீங்க. எவ்வளவு வேணாலும் ஸ்கூல் பிள்ளை நிக்குது கவனம். தம்பியெல்லாம் ஓரமா நல்லா நின்னுக்கிறீங்க கவனம். ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா. தஞ்சை மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து திருப்பாலை விஷால் அம்மன்பேட்டை ஐயனார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அரிமளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. நான்கு தற்போது நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா.
ஓட்டு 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 ஓட்டு. ஏய்
அப்ப வீடியோ அட்வான்ஸ் மாடு ஓட்டுறாங்க, ஓட்டிக்கிறங்க. கார்போ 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 ஓடி கும்பிடு போடுற பைக்கு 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 இப்படி பண்ணாதீங்க. வாங்க முன்னாடி வாங்க, தெய்வ ஓட்டு ஓட்டுறாங்கல்ல பாவம். முதலாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் திருப்பாலை விஷால்.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா.
இந்த ஓரத்தில் நல்லா ஏறி போச்சு.
முதமாடு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார், மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி லெப்ட் இன்பு.
லெஃப்ட் சைன் போட்டு போட்டேன்.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் கோட்டையா, தூத்துக்குடி மாவட்டம் டி என் அறுபத்தி ஒன்பதா? எங்கே பார்ப்போம்? டி என் நாற்பத்தி ஒன்பதா, டி என் அறுபத்தி ஒன்பதா? மறவர் கரிசல் கருப்பு தேரா பதினெட்டாம் குடி இந்துவா ஆனால் பறக்குது. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. ஏய் வெளியே வராத. அட அந்த டாக்டரை புரியா, அட புரியா,
கம்புகல்ல கம்புகல்ல எல்லாம் விலகி எல்லையை தாண்டி வாங்க.
ஏய் இந்தோட அவரை சொல்லியா, ஏய் அவரை புரியா, அவரை அவரை கேள்வி அவரை புரியா.
எல்லையை சப்போர்ட் வாங்க, கொடி வாங்கல.
முதலாவதாக திருப்பாலை, இரண்டாவதாக மெடிக்கல். லெப்ட் ஓர வெட்டிக்கங்க. முதல் மாடு அம்மன் பேட்டை ஐயனார் திருப்பாலை, இரண்டாவதாக மெடிக்கல்.
கொடிய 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 வாங்க.
லெப்ட் ஓரம்.
நீங்க நடுவுல மாட்டேங்கிறீங்க, பெரிய அதுவே பெரிய இதா எனக்கு கொடி வாங்கிக்கிறோம். பைக் விடாதீங்க, சந்தப்பேட்டையில பைக் விடாதீங்க.